நாம் அன்றாடம் உண்ணும் சில உணவுப் பயிர்களில் இயற்கையான நச்சுப் பொருட்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? சரியான சமையல் முறைகள் மூலம் இவற்றை பாதுகாப்பாக மாற்றலாம். உருளைக்கிழங்கில் உள்ள கிளைகோல்கலாய்டுகள் குறிப்பாக பச்சை நிற பகுதிகளிலும் முளைகளிலும் காணப்படுகின்றன. இவை குமட்டல் மற்றும் நரம்பியல் விளைவுகளை ஏற்படுத்தலாம். பாதுகாப்பிற்காக உருளைக்கிழங்கின் தோலை உரிக்கவும், பச்சை நிற பகுதிகளை அகற்றவும், குளிர்ந்த இருண்ட இடத்தில் சேமிக்கவும். கொதிக்க வைப்பது நச்சுக்களை 20 முதல் 50% வரை குறைக்கும். மரவள்ளிக்கிழங்கில் சயனோஜெனிக் கிளைகோசைடுகள் உள்ளன. அவை ஹைட்ரஜன் சயனைடை வெளியிடுகின்றன. கசப்பான வகைகளில் அதிக நச்சுத்தன்மை உள்ளது. மரவள்ளிக்கிழங்கை ஊற வைத்து, உரித்து, துருவி, புளிக்க வைத்து அல்லது 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் குறைந்தது 30 நிமிடங்கள் கொதிக்க வைப்பதன் மூலம் சயனைடு 97% வரை குறையும். பச்சை மற்றும் கிட்னி பீன்ஸில் லெக்டின்கள் உள்ளன. அவை சரியாக சமைக்கப்படாவிட்டால் கடுமையான இரைப்பை குடல் அழற்சியை ஏற்படுத்தும். பாதுகாப்பிற்காக பீன்ஸை ஒரே இரவில் ஊற வைத்து அந்த நீரை அகற்றி பின்னர் 10 முதல் 15 வரை நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். இது லெக்டின்களை 50 முதல் 80% வரை குறைக்கும். பாதாம் மற்றும் கல் பழ விதைகளில் அமிக்டாலின் உள்ளது. இது ஹைட்ரஜன் சயனைடாக உடைகிறது. இந்த விதைகளை உட்கொள்வதை தவிர்க்கவும். மூங்கில் தளிர்களில் டாக்ஸிஃபிலின் என்ற சயனோஜெனிக் கிளைகோசைடு உள்ளது. இதை 20 முதல் 30 வரை நிமிடங்கள் கொதிக்க வைப்பதன் மூலம் சயனைடு 90 முதல் 97% வரை குறையும். பச்சை முந்திரியில் விஷ ஐவி போன்ற ஒவ்வாமையை ஏற்படுத்தும் உருஷியோல் உள்ளது. தொழிற்சாலை நீராவி அல்லது வறுத்தல் மூலம் இது அகற்றப்படுகிறது. வீட்டில் பச்சை முந்திரியை 10 முதல் 20 வரை நிமிடங்கள் தண்ணீரில் இருமுறை கொதிக்க வைத்து கையுறைகளுடன் கையாளவும். இது உருஷியோலை நீக்கும். சரியான சமையல் முறைகள், ஊற வைத்தல் மற்றும் உரித்தல் ஆகியவை இந்த சத்தான உணவுகளை பாதுகாப்பாக அனுபவிக்க உதவுகின்றன. இது நச்சு தொடர்பான சம்பவங்களை 80 முதல் 90% வரை தடுக்கிறது.